ஒரு இடத்துல ஒரு எலும்பு கூடு கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. அந்த எலும்பு கூட ஆய்வு செய்யணும். பார்த்த உடனே அது எந்த இனம்லாம் தெரியாது. அது நீண்ட ஆய்வு செய்யும் பொழுது அது ஏற்கனவே கண்டுபிடித்த இனங்கள்ல வருதா, இது வேற இனங்கள், அந்த மண்டவோட பார்த்தாலே தெரிஞ்சிடும். முதல்ல அது குரங்கோட மண்டவோடா மனிதனோட மண்டவோடான்னு கண்டுபிடிக்கலாம். இதோட காலம் என்னன்னு சொன்னா 15 லட்சம் வருஷத்துல இருந்து தொடருது அப்படின்னு சொல்றாங்க. 15 லட்சம் 1.5 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. அந்த நியாண்டர்தாலினியஸும் ஹோமோசேப்பியன்ஸ் நம்மளும் சேர்ந்து ஒரு கட்டத்துல நம்ம பூமியில இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல அந்த நியாண்டர்தால் இனங்கள் அழிஞ்சிருச்சு. ஒரு 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க முழுவதும் அழிஞ்சிட்டாங்க. இப்ப சேப்பியன் மட்டும்தான் தங்கியிருக்காங்க. அது தாவரத்தை உண்ற விலங்கா இருந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சோண்டு புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு அது நிறைய தாவரங்களை என்ன செய்யணும், கடிச்சு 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். வருங்காலங்கள் அடுத்த இதுல வந்து கடவா பல் இல்லாம கூட போகலாம். ஏன்னா இப்ப நம்ம வந்து எதுவுமே அரைச்சு சாப்பிடாம நேரடியா தொல் மாந்தர் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறோம். அந்த தொல் மாந்தர் அப்படின்ற வார்த்தை என்ன பொருள் அப்படின்னு சொன்னா மனித இனங்களுக்கு முந்தைய இனங்கள்னு பேர். அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா பெயர்கள், பெயரிடும் முறை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க இதெல்லாம் படிக்கணும்னு அடுத்தடுத்த கட்டுரைகள்லாம் படிக்கணும், தொடர்ந்து தேடினீங்கன்னா அந்த பெயர்களை வச்சுதான் நீங்க தேட முடியும். இப்ப மனிதர்களுக்கு ஒரு அறிவியல் பெயர் இருக்கு, ஹோமோ சேப்பியன்ஸ் அப்படின்னு அறிவியல் பெயர். இது வந்து ரெண்டு பேர்ல சொல்ற முறை அறிவியல் முறை இருக்கு. ரெண்டு பேர் வரும். ஹோமோன்றது ஒரு இனத்தோட பேரு, சேப்பியன்ஸ்ன்றது அது சிற்றினத்தோட பேரு. ஹோமோ என்ற ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன ஒரு சிற்றினம் என்னது சேப்பியன்றது நம்ம மனிதர்களுக்கான பேரு. அப்ப ஹோமோ சேப்பியன்றது யாரை குறிக்குதுன்னா நம்ம மனிதர்களை குறிக்குது. அப்போ இந்த ஹோமோ அது இருக்குல்ல, அதுல சேப்பியனுக்கு பதிலாக வேற ஒரு பேர் இருக்கும். ஹோமோ நியாண்டர்தாலினியஸ் அப்படின்னா வேற ஒரு இனம், ஹோமோ டெனிசோவன்ஸ் வேற இனம், ஹோமோ ஹெபிலிஸ், ஹோமோ ஹைடல்பெர்கென்சிஸ், இது மாதிரி பல்வேறு இனங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து தான் ஹோமினின் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஹோமினின் என்பது மனித இனம். அந்த மனித இனத்துல மனிதர்கள் மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு முந்தைய இனங்களும் சேர்த்து சொல்றோம். அந்த மனிதனுக்கு முந்தைய இனங்களுக்கு சில பேர் என்ன எடுத்துக்காட்டு சொன்னு நியாண்டர்தால் சொன்னோம். இதுதான் மனிதர்களுக்கு முன்னாடி இருந்த இனங்கள். ஹோமோ அந்த நியாண்டர்தாலினியஸும் ஹோமோ சேப்பியன்ஸ் அந்த நம்மளும் சேர்ந்து ஒரு கட்டத்துல நம்ம பூமியில இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல அந்த நியாண்டர்தால் இனங்கள் அழிஞ்சிருச்சு. ஒரு 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க முழுவதும் அழிஞ்சிட்டாங்க. இப்ப சேப்பியன் மட்டும்தான் தங்கியிருக்காங்க. அப்ப நியாண்டர்தாலோட சேர்த்து வந்தவங்க இந்த டெனிசோவன்ஸ், அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, இது மாதிரி பல்வேறு இனங்கள் இருக்கு இல்லையா, இதை தான் ஹோமினின் அப்படின்னு வார்த்தையில நம்ம இதை சொல்றோம்.
இப்ப பெயரெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இப்ப அந்த இவங்கெல்லாம் எங்க தோன்றுனாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல. இவங்கெல்லாம் இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்தாங்கல்ல, அவங்க பயன்படுத்தின கருவிகள் தான் நீங்க பாக்குறீங்க. அதுல ஒண்ணு புதிய கற்காலம், அது கொஞ்சம் காலம் வேற, மீதி எல்லாம் பழைய கற்கால கருவிகள். அது இதோட காலம் என்னன்னு சொன்னா, இப்ப நடந்த ஆய்வு இருக்குல்ல, அதுல சாந்தி பப்புன்னு சொன்னேன். அவங்களுக்கு முன்னாடியே பல ஆய்வுகள் நடந்திருக்கு. சாந்தி பப்பு அவங்க சொன்ன அந்த காலகட்டம், இந்த கற்கள்லாம் பயன்படுத்தின காலகட்டம் 15 லட்சம் வருஷத்துல இருந்து தொடருது அப்படின்னு சொல்றாங்க. 15 லட்சம், 1.5 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்ப இயல்பா நமக்கு ரெண்டு கேள்வி என்ன எழுதுன்னு சொன்னா, இவங்க இங்கதான் தோன்றுனாங்களா ஒண்ணு இல்லையா, அவங்க இங்க இருக்கிற தமிழர் இனத்தோட தொடர்புடையாதுன்னு இயல்பா ரெண்டு கேள்வி எழும். அதுக்கு பல்வேறு விடைகள் இருக்கு. எப்படின்னு சொன்னா, இவங்க தோன்றியது, அதாவது உருவானதுன்னு சொல்றோம்ல, அது இங்கே இல்லை, இவங்க தோன்றிய இடம் வேற. வேறன்னா எங்கன்னா ஆப்பிரிக்கா. இது ஒரு அடிப்படையான ஒரு புரிதல், அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப அறிஞர்கள் பலரும் ஏத்துக்கிட்ட ஒரு முக்கியமான தியரி. இதுக்கு எதிராக ஒரு கொள்கை இருக்கு, பாலிஜெனிசிஸ் கொள்கை, அந்த மாதிரி சில இது இருக்கு. இருந்தாலும் நிறைய அறிஞர்கள் ஏத்துக்கிற ஒரு கொள்கை ஆப்பிரிக்காவை விட்டு வெளியே கொள்கை. அது என்ன சொல்லுதுன்னா, ஆப்பிரிக்கால தான் இந்த மாதிரி மனித மூதாதையரும் தோன்றுனாங்க, மனிதர்களும் தோன்றுனாங்க. இப்ப ஆப்பிரிக்கால தோன்றுன அவங்க ஆப்பிரிக்கா விட்டு வெளியில பரவுறாங்க. அது அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரி. அந்த மாதிரி வெளியே பரவும் போது வந்த பல கிளைகள்ல ஒரு கிளை இங்க வந்திருக்காங்க அப்படின்றத இதுக்கான விளக்கம். அப்ப அந்த மனித தோற்றத்தை பத்தி நம்ம சொல்லும் போது இந்த புத்தகத்துல இதுல விரிவா சொல்லுவோம். இந்த படத்தை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இதுல யுரேசியா ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். யுரேசியா யூரோப்பையும் ஆப்பிரிக்காவையும் ஆசியாவையும் சேர்த்து சொல்றது யுரேசியான்னு சொல்லுவோம். ஆப்பிரிக்கா இந்த தோற்றம் பாருங்களேன், எரெக்டஸ் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? அந்த எரெக்டஸ் அப்படின்றது ஒரு இனம் அது. ஆனா எரெக்டஸ்ன்றது ஒரு பொது பெயர் தான் அது. அதுல பல்வேறு இனங்கள் இருக்கலாம். எரெக்டஸ் என்றால் என்ன பொருள்னா, எரெக்ட் நேரா நின்ற மனிதன். இப்போ குரங்குகள் வந்து நாலு கால்ல கையவும் கால் மாதிரி பயன்படுத்தும். அந்த நிலை இல்லாம ரெண்டு கால்ல நேரா நடந்த மனிதன், அதான் பைபெடலிசம் சொல்லுவோம். அந்த இனங்களுக்கு பேரு எரெக்டஸ்ன்னு பேரு. அந்த எரெக்டஸ்ல இருந்து பல இனங்கள் உருவாகுது. ஸோ எரெக்டஸ்ன்றது ஒரு பொது பெயர், ரெண்டு கால்ல நடந்த மனிதரின் பேரு. அந்த மாதிரி இன தோன்றி அதுக்கப்புறம் அதுல இருந்து பரிணாமம் அடையுது. ஹைடல்பெர்கென்சிஸ் அப்படின்னு ஒரு கிளை தனியா பிரியுது.
அதுலேருந்து நியாண்டர்தால்னு ஒரு கிளை பிரியுது. அதுலேருந்து டெனிசோவன் அப்படின்னு ஒரு கிளை பிரியுது. அப்புறம் ஃபிளாரன்சிஸ், அதாவது சேப்பியன்ஸ். இதுதான் இதோட தோற்றம். எப்படின்னா இந்த அந்த எரெக்டஸ்லேருந்து ஒவ்வொரு கிளைகளா பிரிஞ்சு கடைசியில எல்லாம் ஒன்னா சேர்ந்துருது பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து இதை வந்து விளக்குவோம். எப்படி எங்க தோன்றுனாங்க, எப்படி பரவுனாங்க அப்படின்னு இந்த புத்தகத்துல நம்ம சொல்றோம். இந்த புத்தகத்துல ஒரு 5 இயல்களை பிரிச்சிருக்கேன். அதுல முதல் இயல் வந்து குடியம், தொல்மாந்தரை தேடி குடியம். அதை பத்தி முதல் இயல்ல நம்ம சொல்றோம். அங்க எப்படி போனோம், அங்க என்னென்ன இருந்தது அப்படின்லாம் முதல் இயல்ல அதை பத்தி விரிவா சொல்றோம். ரெண்டாவது இயல்ல அத்திரப்பாக்கம் அப்படின்னு சொல்லி, இது அடுத்த ஒரு முறையா நான் போகும் பொழுது அத்திரப்பாக்கத்துக்கு போனேன். அத்திரப்பாக்கம்ன்றது மலைக்கு மேல இருக்கிற ஊர் இல்ல, சமவெளியில இருக்கிற ஒரு ஊர் தான். அது எங்கன்னா அதுவும் பூண்டி போயிட்டீங்கன்னா, எங்க எதா இருந்தாலும் பூண்டி போயிடணும் திருவள்ளூர் மாவட்டத்துல. அங்க அத்திரப்பாக்கம்னு ஊர் பக்கம் ஒரு பக்கத்துல தான் இருக்கும், போயிடலாம். அங்க வழக்குல வந்து அற்றப்பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்றப்பாக்கம்னு நீங்க கூகுள் சர்ச் எல்லாம் போகும்போது அற்றப்பாக்கம் போட்டாதான் லொகேஷன் காமி. அது வேற, சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற அச்சிறுப்பாக்கம் வேற, இது அற்றப்பாக்கம் இது வேற. அங்க போய் பாத்தீங்கன்னா அதோட சமவெளியில இது மாதிரி கருவிகள்லாம் நிறைய கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. பேலியோலித்திக் டூல்ஸ் ரொம்ப புகழ்பெற்ற இது ஆய்வுகள்லாம் நடந்த இடம் அது. அங்க நடந்த ஆய்வின் அடிப்படையில தான் இந்த சாந்தி பாப்பு அம்மா அவங்க சொன்னது இவ்வளவு ஆண்டுகள் முற்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லி. இது அந்த அத்திரப்பாக்கம் அங்க இருக்கிற என்னென்ன இடங்கள்ல என்னென்ன மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றத ரெண்டாவது இயல்ல நம்ம அதை விரிவா நம்ம சொல்றோம். மூணாவதா மனித மூதாதையர் ஒரு மீள் பார்வை. இப்ப நம்ம மூதாதையர் சொல்லியிருக்கேன் பாருங்க. முதல்ல சொல்லும் போது தொல் மாந்தர் அப்படின்னு சொன்னோம். இப்ப மூதாதையர் சொன்னோம். நானே அதை விளக்கம் கொடுக்குறேன் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லி. அந்த மூதாதையர் முன்னாடி இருந்த அந்த இனங்கள் என்னென்ன இனங்கள் இருந்ததுன்னு ஒரு புரிதல் வேணும். நம்ம யாருன்னு சொன்னோம், ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொன்னோம். அப்ப நமக்கு முன்னாடி இருந்தவங்க யாரு? ஹோமோ நியாண்டர்தாலினியஸ், அப்புறம் ஹோமோ டெனிசோவன்ஸ், ஹோமோ ஹைடல்பெர்கென்சிஸ், நிறைய இனங்கள் இருக்கு. அதெல்லாம் பத்தி நம்ம ஒரு புரிதல் இருக்கணுன்றதுக்காக அதை பத்தி ரொம்ப விரிவா எழுத முடியாது. எழுதுனா அவ்வளோ பெரிய புத்தகமா வரும். ஆனா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சுருக்கமான சில செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்றதுக்காக அந்த இனங்களை பத்தி நிறைய நம்ம அந்த இயல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப எடுத்துக்காட்டாக பெயரிடும் முறை ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னோம். இந்த ஹோமோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஹோமோ அதுக்கு என்ன பொருள்னா மனித அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்லலாம். மனித.
அப்படின்னு பொருள். ஹோமோ அப்படின்னா மனித கூறுகளை கொண்ட அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஹோமோ சேப்பியன்ஸ், சேப்பியன்ஸ்னா அறிவார்ந்த அப்படின்னு நம்மளே பேர் வச்சுக்கிட்டோம், வேற ஒண்ணும் இல்லை. சேப்பியன்ஸ் நம்ம அறிவார்ந்த நம்ம பேர் வச்சிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப ஹோமோ நியாண்டர்தாலினியஸ் அப்படின்னா என்னன்னா, இதுல ஒரு மரபு இருக்கு. இந்த பெயரிடும் முறையில ஒரு மரபு இருக்கு. ஒரு மனித இனத்துல ஒரு இடத்துல ஒரு எலும்பு கூடு கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. அந்த எலும்பு கூட ஆய்வு செய்யணும். பார்த்த உடனே அது எந்த இனம்லாம் தெரியாது. அது நீண்ட ஆய்வு செய்யும் பொழுது அது ஏற்கனவே கண்டுபிடித்த இனங்கள்ல வருதா, இது வேற இனங்கள், அந்த மண்டவோட பார்த்தாலே தெரிஞ்சிடும். முதல்ல அது குரங்கோட மண்டவோடா மனிதனோட மண்டவோடான்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எளிய விளக்கங்கள்லாம் இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டு அந்த புத்தகத்துல ஒரு எளிமையா சொல்லுவேன். எப்படின்னா, ஒரு மண்டை ஓடு இருக்கு. என் பையன் கேள்வி கேட்பார், அதை நான் பதில் சொல்ற மாதிரி அதுல இருக்கும். உண்மையிலே கேட்டதுதான், அது புத்தகத்துல அப்படி இருக்கும், அது சுவையா சேர்த்துருக்கு. ஒரு விலங்கோட எலும்பு மண்டை ஓடு இருக்கு, மனிதனோட மண்டை ஓடு இருக்கு. இந்த குரங்குல மண்டை ஓடும் மனித மண்டை ஓடும் கிட்டத்தட்ட ஒன்னாதான் இருக்கும். மனித மூதாதைய எலும்பு ஓடு மண்டை ஓடுல ஒரே மாதிரி இருக்கும். இப்ப என்ன கேள்வினா, இந்த மண்டை ஓடு இருக்கு இல்லையா, இந்த இனம் நேரா நடந்துச்சா நாலு கால்ல நடந்துச்சா, இது கேள்வி. நம்ம இதை எப்படி மண்டை ஓட்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும்? எளிமையா புரிஞ்சுக்கலாம். இந்த மண்டை ஓட்டுக்கு கீழே ஒரு துளை இருக்கும். அந்த துளையோட அந்த தண்டுவடம் இணைஞ்சிருக்கும், முதுகு தண்டுவடம் இணைஞ்சிருக்கும். நம்ம மனிதர்கள் தண்டுவடம் எப்படி இருக்கு? நேரா செங்குத்தா இருக்கும், முதுகு வழியா போகுது. அது தலையோட எங்க இணையும்? மண்டை ஓட்டுக்கு கீழே தான் இணையும். அப்ப மண்டை ஓட்டுக்கு கீழே ஓட்டை இருந்தா நேரா நிமிர்ந்து நடந்த இனம். நாய் போன்ற விலங்குகளுக்கு அந்த அந்த ஹோல் வந்து சைட்ல இருக்கும், பக்கவாட்டுல இருக்கும். அப்ப அந்த ஹோல் பக்கவாட்டுல இருந்துச்சுன்னா நாலு கால்ல நடந்த இனம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த அதுல பல்லு இருக்குல்ல, கடவா பல்லு, இந்த கடவா பல்லோட அளவு பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். பெருசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பழைய இனங்கள் அப்படின்னு. இப்ப நமக்கெல்லாம் பரிணாமத்துல கடவா பல்லோட அளவெல்லாம் சின்னதா போயிட்டே இருக்கு. ஏன்னா அப்ப வந்து ஒரு இனம் இருக்கு, மனித இனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அதுக்கு தேவை உணவுல வந்து புரோட்டீன் போன்ற உணவுல சத்து வேணும். அது தாவரத்தை உண்ற விலங்கா இருந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சோண்டு புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு அது நிறைய தாவரங்களை என்ன செய்யணும், கடிச்சு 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாதான் அதுக்கு என்ன செய்யும், கொஞ்சோண்டு சத்து புரதம் கிடைக்கும். அப்ப அதை கடிச்சு அரைக்கிறதுக்கு தாவரம் மட்டும் இல்லாம விலங்குகளையும் சேர்த்து கடிச்சு சாப்பிடுது. சமைக்காம தானே சாப்பிடுது. அதை கடிக்கணும்னா என்ன, அரைக்கிறதுக்கு என்ன தேவை, கடவா பல் வேணும். அதனால பெருசா இருக்கும்.
அப்புறமா இப்ப நமக்கெல்லாம் ஏன் பெருசா கடவா பல்லு இல்லை அப்படின்னு சொன்னா, நம்ம சமைச்சு சாப்பிடுறோம் இல்லையா? இன்னும் ஒரு அதனால நமக்கு அவ்வளவு தூரம் அரைக்க தேவையில்லை. ஆனா பரிணாம வளர்ச்சியில கடவா பல்லு அளவு சுருங்கிருச்சு. இன்னும் சொல்ல போனா வருங்காலங்கள் அடுத்த இதுல வந்து கடவா பல் இல்லாம கூட போகலாம். ஏன்னா இப்ப நம்ம வந்து எதுவுமே அரைச்சு சாப்பிடாம நேரடியா இந்த திரவ உணவே நேரடியா எடுக்கிற மாதிரி எல்லாம் வரும்பொழுது மாறும். அது மாதிரிதான் இன்னொன்னு சொல்லுவோம், அந்த மோலார் டீத்துன்னு சொல்லுவோம், அந்த சிங்கப்பல்லுன்னு சொல்றோம்ல. இந்த விலங்குகளுக்கெல்லாம் பார்த்தா முன்னாடி ரெண்டு கோரப்பல், கோரப்பல்லுன்னு சொல்லுவோம், முன்னாடி இங்க இருக்கும், அது நல்ல நீளமா இருக்கு. நாய்க்கெல்லாம் பார்த்தா நல்லா தெரியும். அது நாயெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும்னா பயமுறுத்த பயன்படுத்துது. யாரா வந்து பல்ல தான் காட்ட முடியும். குரங்கும் அப்படிதான், நீங்க பயமுறுத்தணும்னா பல்ல காட்டுங்க. என்கிட்ட பெரிய பல்லு இருக்கு, வந்தா கடிச்சிருவேன் ஜாக்கிரதைன்றதுக்கு இப்ப பயன்படுத்துறோம். அப்ப வந்து வேட்டையாடுவதற்கு அந்த மாதிரி பற்கள். இப்ப மனிதனுக்கும் ஆரம்பத்துல பல்லு பெருசா இருந்திருக்கும், அந்த கோரை பற்கள்ன்ற மோலார் டீத். இப்ப அந்த மாதிரி நம்ம போய் பாஞ்சு கறியெல்லாம் கடிச்சு சாப்பிடுறது இல்லை. அதனால அந்த அளவுலாம் சுருங்கி இன்னைக்கு அது பயனற்ற ஒரு பல்லாதான் இருக்குது. சரியா?
போன்லெஸ் எல்லாமே, போன்லெஸ் சிக்கன், போன்லெஸ் எல்லாம் வந்துருச்சு.
இனிமே வருங்காலங்கள்ல நீ கடிச்சு கூட சாப்பிடாத போன்லெஸ்ஸே நான் திரவ வடிவத்துல கொடுத்துறேன், ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி குடிச்சுக்கன்ற அளவு கூட வரும்.
டீத்லெஸ் ஆயிடுச்சு.